ஒருவருக்கு வந்து இந்த காதல் என்ற விளைவு சரி, இப்ப நாம சொன்னோம் அது நிஅமத், ஒரு மனிதனுக்கு அது வரல என்றது. இது வந்து திருமணத்துக்கு முன்னால மலரக்கூடிய ஒரு உணர்வு. ஒரு மனிதனுக்கு அது வந்துட்டு, ஏன்னா இது இதில் குலுபு பியதில்லா, இமாம் இப்னு ஹஸ்ம் சொல்ற மாதிரி உள்ளங்கள் எல்லாம் இறைவனது கையில் இருக்குது. ஏதோ ஒரு வகையில உள்ளத்துக்குள்ள வந்து என்ன செஞ்சுட்டு ஒரு அஜாப், அல்லாஹ் தாலா அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், உங்களுக்கு அவர்களது அழகு கவர்ந்த போதிலும் அப்படின்றான். ஆணையும் சொல்லக்குள்ள சொல்றான், பெண்ணையும் சொல்லக்குள்ள சொல்றான். அவன் காஃபிரா இருந்தா முஷ்ரிக்கா இருந்தா என்ன செய்ய வேணாம், முடிக்க வேணாம், அந்த அழகு கவர்ந்த போதிலும். நாங்கள் அதை பார்த்தோம். இந்த அஜாப் ஒன்று ஏற்பட்டு உள்ளத்துல ஒரு ஈர்ப்பு என்ன செஞ்சுட்டு ஏற்பட்டுட்டுன்னு வைங்க, ஒரு ஈர்ப்பு வந்து வந்துட்டு அப்படின்னு சொன்னா நோய் வந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த நோய் வந்து ஆரம்ப லெவல்ல அது தானா ஏற்பட்ட உண்டு, அதனால அனுமதி தான் அந்த நோய் வந்துட்டு. இந்த நோய் வந்த உடனே அடையாளம் கண்டிருக்கும். இந்த நோய் வந்த உடனேயே அடையாளம் கண்டேன். ஏன்னா அந்த நோய் வந்து கொரோனா மாதிரி தான், அவசரமா என்ன செஞ்சிடும், சட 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 உடம்புல எல்லாம் போய் அது போய் செயல்பாடுகளை நிறுத்தி எல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணி வேற லெவலுக்கு என்ன செஞ்சிடும், ஆயிரும். இந்த மாதிரி வந்த ஒரு மனிதன் வந்தா அவன் அடுத்த செகண்ட் அவன் சபையில் என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், திருமண பேச்சுவார்த்தைக்குரிய அந்த வேலையில அவன் என்ன செஞ்சிடணும், இறங்கிடணும். ஏண்டா இதுக்கு தீர்வு அதுதான். இப்னு மாஜால ஒரு ஹதீஸ் வருது, இப்னு ஹஜர் அதாவது அஸ்கலானி, அதே போல இமாம் ஷேக் அல்பானி எல்லாம் இதை சஹி என்றாங்க. இந்த தனிப்பட்ட ரீதியான தரத்தை நான் பார்க்கல, விளங்கிட்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம் யுரலில் முத்தஹாப்பைனி இல்ல நிக்காஹ், விரும்பி கொண்டவர்களுக்கு திருமணத்தை தவிர வேறு தீர்வில்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதா ஒரு செய்தி வருது. லம் யுர லில் முத்தஹாப்பைனி இல்ல நிக்காஹ், அதுல தஹாப் அதான் வருது, அதாவது ஹுப்பு வார்த்தை தான் வருது. ரெண்டு பேர் விரும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருமணத்தை தவிர என்ன வேற தீர்வு இல்லை. அப்போ உடனே அதுக்கு மருந்து காணணும்னா அது என்ன, நிக்கா செஞ்சு வச்சிடணும். பொருத்தமான ஒரு ஆளாக இருந்தால் திருமணம் செஞ்சு வச்சிடணும். உடனே அந்த அதை என்ன செஞ்சிடும், கொஞ்ச நாள்ல அந்த நோய் பேத்துரும், இஷ்கு பேத்துரும். அந்த வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் திருமணம் முடிச்சிட்டா ஒரு மவத்தாவும் ஒரு ரஹ்மத்தும் ஏற்பட்டுரும். மவத்தத்தும் ஒரு ரஹ்மத்தும் ஏற்படும். நான் மவத்தத்தும் ரஹ்மத்துக்கும் தஃசீரெல்லாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். மவத்தாண்டா என்ன, ரஹ்மத்தண்டா என்னன்னு பார்த்தோம். அப்போ அது ஏற்பட்டு இந்த மவத்தத்தையும் கூட அதுல சேர்த்துடப்படாது. என்ன காமம் கலந்த காதல் விளங்கிட்டா, காமம் கலந்த அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அளவான நேசம், ஒன்றும் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னது அளவான நேசம், பொருத்தமான நேசம், அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய நேசம், அவ்வளவுதான் நிற்கும். அதை தவிர வேற ஒன்றுக்கு என்ன செய்யாது, அது வராது. ஆனால் மவத்தக்கு சொல்லப்பட்ட விளக்கம் என்ன, அதாவது ஹுலூசுல் மஹப்பாண்டு, ஹாலிசுல் மஹப்பா, அதாவது ஹுலூசுல் மஹப்பான்றது நேசத்துடைய ஒரு தூய்மை, நேசத்துடைய ஒரு தூய்மை தன்மை என்ன செய்யும் அதுல இருக்கு. அந்த மவத்தத்தை ரஹமத்தை எல்லாம் ஏற்படுத்துறாங்க தானே. திருமணம் முடிச்சவர் அவர் யாரோ இருந்தாலும் கூட, நம்ம யாரோ ஒன்று இருந்தாலும் ரெண்டு பேரும் காட்டிக்கொள்ளக்கூடிய அந்த ஒன்று கொண்டு ஒத்தாசை உதவி என்றது அல்லாஹ் தாலா என்ன செய்யறது, ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்ப லம் யூரலில் முத்தஹாபைனி இல்ல நிக்கா, திருமணத்தை தவிர வேற தீர்வு என்ன இல்லை என்ற செய்தி இப்னு மாஜால என்ன செய்து வரக்கூடிய ஒரு செய்தி.
இது அதாவது ஜவாயிதுகள்ல உண்டு. இது அந்த இந்த இப்னு மாஜால தான் இது என்ன செய்தி வருது. அப்போ இந்த செய்தி வந்து ஒரு தீர்வு வந்து திருமணத்துக்கு இந்த செய்தி வரவில்லாது விட்டாலும் கூட புத்தியால நம்ம யோசிச்சு பார்த்தா கூட தீர்வு என்ன, திருமணம் தான் தீர்வு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கொள்றோம். இப்ப இந்த சிந்தனை ஏற்பட்டு விட்டா, இந்த மாதிரி நடந்தா, அதாவது ஒரு செய்தி வருது பாருங்க, முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால 16208வது இலக்கத்துல வருது. அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் அறிவிக்கிறார். அப்துல் ரஹ்மான் பின் காசிம் என்ன, காசிம் பின் முஹம்மத் பின் அபி பக்கர் அவருடைய மகன் அப்துல் ரஹ்மான் காசிம் அறிவிக்கிறார். அவருடைய தந்தை வழியாக அண்ணா ஆயிஷா எல்லாம் சொன்னதாக, கானல் ஃபதா மின் பனி அஹிஹா இதா ஹவல் ஃபதாத், யாராவது ஒருவர் ஒரு இளைஞன் யாராவது ஒரு யுவதிய ஹவா ஆசைப்பட்டுட்டா அப்படின்னா, நம்ம ஹவா வந்து காதலுக்கு யூஸ் பண்ணப்பட்டதை சொல்றோம். காதல் ஏற்பட்டு விட்டால், அந்த உணர்வு ஏற்பட்டு விட்டால், மின் பனாத்தி அஹையா, தங்களோட சகோதர மகள்கள்ல யாரையாவது, அந்த மாமியிட சாட்சியில பிள்ளைகள் அப்படி ஒரு ஹவா ஒன்று ஏற்பட்டு விட்டால், ஒரு நேசம் ஒன்று ஏற்பட்டு விட்டால், பரபத் பைனஹுமா சித்திரன், அந்த பெண்ணை என்ன செஞ்சிருவான்னு ஒரு திரையை போட்டுருவா. ரெண்டு பேருக்கு இடையில சித்திரை போட்டு உட்கார வச்சு தக்கல்லமத், அவ பேசுவா. அதாவது பேசுறதா இருந்தா என்ன, திரையை போட்டு பேசுவா. அவ பேச்சுவார்த்தை நடந்துக்கு ஒன்றும் இல்லை. இஸ்லாம் வந்து அதை வெளிப்படுத்துறதையெல்லாம் என்ன செய்யல, அது ஒரு தடையா செய்யல. உனக்கு நிக்காக தான் உன்னோட இலக்காகிட்டனா, உண்மையிலேயே உனக்கு நிக்காக தான் இலக்காகிட்டானா அது அல்லாஹ்க்கு தான் தெரியும். சட்ட ரீதியா உனக்கு நிக்காக இலக்காகிட்டனா உனக்கு நிறைய அனுமதிகள் இருக்கு, மார்க்க ரீதியா உனக்கு நிறைய அனுமதிகள் இருக்கு. நீ அதை வந்து அந்த வட்டத்துக்குள்ளே வைக்கிற ஃபித்னா, அதை நம்ம சொல்றேன், அந்த வட்டத்துக்குள்ளே வச்சுக்கிறேன்னு நினைச்சா தான் இது ஃபித்னா. நீ அடுத்த நிமிஷம் இதுக்கு தீர்வு வந்துட்டு அப்படின்னு சொன்னா அது என்னன்னா ஒரு திரையை போட்டுருவாங்க. ஒத்த கல்லமத் பேசுவா. பேசுறேன்னா என்ன, அது என்னென்ன பேசுறேன்னு வரல. திருமணம் முடிக்கிறது நோக்கங்களை பேசலாம், விளங்கிட்டா? அல்லது திருமணத்துக்கான காரணங்களை பேசலாம், விரும்பினத்துக்கான காரணங்களை பேசலாம். விரும்பினத்துக்கு காரணம் மட்டும் சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறது இல்லை, விளங்கிட்டா? காரணம் என்ன, அப்ப என்ன இலக்குக்காக, யாரு பொறுப்பு, அப்ப என்ன செய்யறது, எப்ப திருமணத்தை வச்சுக்கிறது, வலிமை எப்படி கொடுக்கறது, என்ன மகர், இது அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், திரையை போட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, அவங்க பேசுவார்கள். ஃபைதா லம் யப்க இல்ல நிக்காஹ், திருமணம் மட்டும்தான் என்ற ஒரு இடம் வருமாக இருந்தால், நிக்காஹ் மட்டும்தான் வரக்கூடிய இடமாக இருந்தால், காலத் யா ஃபுலான், அதாவது என்ன நபரே, அன்கிஹ், யார் வழியோ அந்த வழிட்டு சொல்லுவாங்க, எனக்கு என்ன செய்யுங்க, முடிச்சு வைங்க. ஃபஇன்ன நிசாஹ லா யுன்கிஹ்ன, பெண்கள் முடிச்சு வைக்க கூடாது, ஆண்கள் தான் என்ன செய்யணும், முடிச்சு வைக்கணும்ன்றாங்க. இந்த செய்தியில் இந்த என்ன விளங்குதுன்னா, ஒரு ஒரு இஷ்கொண்டு ஏற்படு. இது வந்து யாரோட பழக்கம், சலஃபுடைய காலத்தில் உள்ள பழக்கம் என்று சொல்லி யார் அறிவிக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, இதை அறிவிக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குமாக இருந்தா ஒருவருக்கு ஒரு விருப்பம் ஏற்பட்டுட்டா அவர் என்ன செய்யலாம்னா அந்த விருப்பத்தை தெரிவிக்கலாம். அந்த திருமண இலக்குக்கான வழிகளை என்ன செய்யலாம், பேச நான் திருமணம் முடிக்க விரும்புறேன். இதுல முக்கியம் என்னன்னா, ரெண்டு பேருக்கும் உண்மையில திருமணம் முடிக்கிற விருப்பமா இருக்கணும். திருமணம் முடிக்கிற விரும்புறேன், திருமணம் முடிக்க விரும்புறேன், திருமணம் முடிக்கிற விரும்புறேன் 5 வருஷமா ரெண்டு பேரும் சொல்லிட்டு திருமணம் முடிக்க விரும்புற மாதிரி என்ன செய்யல, விளங்கல. முடிக்க விரும்புறேன்னா அப்ப அந்த நிமிடத்துல இவர் வந்து போன்ல தொடர்பு கொண்டு பேசினாலும் அது மார்க்க ரீதியா என்ன பிழை இல்லை. ஒரு செய்தியை போன்ல எடுத்து சொன்னாலும் மார்க்க ரீதியா என்ன அது பிழை இல்லை. அதுக்கெல்லாம் தடை வரல. ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் இதை கேட்கப்படுற அதுக்கு எந்த தடையும் என்னது இல்லை. அதுக்கு குடும்பம் தெரிஞ்சுக்கொள்ளணும் நிபந்தனையும் இல்லைன்றார். விளங்கிட்டா? அதை குடும்பம் தெரியணும், தெரியப்படுத்தி தான் என்ன செய்யணும், இந்த பேச்சுவார்த்தை நீங்க அவங்களுக்கு தெரிவிக்கணும். எந்த கடமையும் நிபந்தனையும் மார்க்க ரீதியா என்ன இல்லை. நீங்க நடைமுறைகளை பார்த்தாலும் இல்லை, நடைமுறைகளை பார்த்தாலும் இல்லை. அப்போ நம்ம அந்த பாதுகாப்புன்ற பேர்ல தேவையில்லாத வேலையும் பார்க்கக்கூடாது. விளங்கிட்டா? அனுமதிக்கிறன்ற பேர்ல விளங்கிட்டா அதை வந்து எல்லாம் தாண்டியும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. சரியான வழி என்னன்னா ஒருவருக்கு திருமணத்துல விருப்பம் ஏற்பட்டு இது நான் தீர்வு காணும்னு நினைக்கிறேன். இது வந்து இஷ்கு வந்தவருக்கு மட்டுமல்ல, இஷ்கன்றது வராதவரும் முடிக்கணும்னு நினைச்சாருன்னா ஒரு விருப்பத்தை தெரிவிச்சு இப்படித்தான் விஷயம், எனக்கு ஒரு விருப்பமா இருக்கு, இந்த மாதிரி விஷயத்தை உங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன், இது ஓகேயா? அடுத்த செகண்ட் நம்ம இல்ல அவங்க அப்படி விட்டா மீறி பேத்துருவாங்களே என்றா அது வந்து அது என்னது, நம்ம சட்டத்தை சொல்றோம், மார்க்கத்தை சொல்றோம், ஹராம் அப்படின்றத விளங்கப்படுத்துறோம். அதுக்கு அடுத்தது என்ன, அது அவங்க பாவம் செஞ்சு அது பாவத்தோட சம்பந்தம், நம்ம பாவத்தை அனுமதிக்கலையே. இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டேன்னு சொன்னா அதை தெரியப்படுத்துறது, ஏன் முடிக்க விரும்புறேன்னு தெரியப்படுத்துறது, எதனால தெரியப்படுத்துறது, முடிச்சா என்னென்ன மாதிரியான என்ன அதாவது சிஸ்டங்களோட வாழணும் அப்படின்றது, இதெல்லாம் ஓகேயா, நீங்க ரைட் திருமணம் முடிச்சுக்கிறதுக்கு ஓகே தான் என்ற நிலைமை அவங்க ரெண்டு பேருக்குள்ள வருமாக இருந்தால் அதுக்கு பின்னால் அதை வழியிட்ட கொண்டு போறது, அதுக்கு பின்னால அதை வழியிட்டையோ அந்த குடும்பத்திலேயோ கொண்டு போறது பிள்ளைகள் இதை சொல்லப்படுது. அன்கே முடிச்சு என்ன செய்ய வைங்க அப்படின்னு. இது இஷ்குடைய தொடர்ச்சி தான், சந்தேகம் இல்லை. ஆனா ஒரு அந்த எல்லைக்குள்ள பைத்தியம் அடைவதற்கு முன்னால அந்த வட்டத்துக்குள்ளால கொண்டு போகப்படுது, அந்த குடும்பத்துல கொண்டு போய் என்ன செய்து எத்தி வைக்கப்படுது அப்படின்றத இந்த செய்தியிலே நம்ம என்ன செய்யறோம், நம்ம தெரிஞ்சு கொள்றோம். இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு ஒரு மெசேஜ்ல தெரிவிப்பதோ, ஒரு மொபைல் போன்ல பேசி தெரிவிப்பதோ விளங்கிட்டா, அல்லது எந்த இடத்துல தெரிவிப்பதோ மார்க்க ரீதியா பிழை அல்ல. ஆனா நீங்க எப்படி அந்த ஒரு யாரை செலக்ட் பண்றீங்க, எங்க செலக்ட் பண்றீங்க, எப்படிப்பட்ட செலக்ட் பண்ண செலக்ட் பண்றீங்க, ஆணை செலக்ட் பண்றீங்கன்றது உங்களுடைய கையில உள்ளது. அதாவது ஃபேஸ்புக்ல 1000 ஃப்ரெண்ட்ஸோட இருக்கக்கூடியவர்கள் விளங்கிட்டா, அதான் ஃபேஸ்புக்ல 1000 அதான் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கக்கூடியவர்கள், அது போல என்ன இந்த இன்ஸ்டாகிராம்ல அங்க இங்க 1000 ஃப்ரெண்ட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு நீங்க என்ன செய்றீங்க, ஆளை பிடிக்கிறீங்க, பிடிச்சி மெசேஜ் எல்லாம் பண்றீங்க. உங்களுக்கு வந்து நாளைக்கு திருமணத்துக்கு ஒரு நிம்மதியா ஐக்கியமானு பாத்துக்கோங்க. ஏன் வஸ்வாஸ் வராம, உள்ளத்துக்குள்ள என்ன இது வராம, நீ கேள்வி கேட்டு நம்ம என்ன XYZ ஒரு பட்டியல் வாசிச்சோமே, இந்த லிஸ்ட்டுக்குள்ள போகாம உனக்கு நிம்மதியா ஐக்கியமானு பாத்துக்கணும். நீ எந்த இடத்துல இந்த பெண்ணை என்ன செய்யற செலக்ட் பண்றாய் அப்படின்றதெல்லாம் அது நீ செய்ய வேண்டிய முக்கியமான படிப்பினைகள் உண்டு. இல்லைண்டா ஃபேஸ்புக்ல வந்து ஒரு பெண்ணை பார்த்துட்டாரு அதனால முடிக்கணும், பெண்ணை பார்த்துட்டாருன்னா ஒரு பெண் இருப்பதாக தெரிஞ்சிட்டாரு அதனால முடிக்கணும்னு நினைச்சாருன்னா அது மார்க்கத்தார் தடைன்றது அல்ல. ஆனா நீ எந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கிற, எங்க செலக்ட் பண்ணிக்கிற, எப்படி செலக்ட் பண்ணிக்கிறா என்ற ஒரு பிரச்சனையும் இருக்காங்க.
இந்த பிரச்சனையில போய் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, அகப்பட்ட அது உன்னுடைய தேர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது திருமண பேச்சுவார்த்தையில நடந்தாலும் அதான். இப்போ வந்து ஒரு வழக்கு உண்டு, அதாவது இந்த ஃபித்னாவை இப்லீஸ் கொண்டு போற மெத்தட்ல ஒன்று தான் அந்த வாதங்கள் பிரதிவாதங்களை உண்டாக்குற ஒன்று உருவாக்கினாடா அரேஞ்ச் மேரேஜா விளங்கிட்டா, அதாவது அரேஞ்ச் மேரேஜா அல்லது என்ன அந்த விரும்பி கொண்ட, அதாவது லவ் மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா விரும்பி கொண்ட லவ் மேரேஜா அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த குழப்பம் என்ன செய்யுது, அதை வாதமா விட்டுக்கிறாங்க. அதை வந்து வாத பிரதிவாதமா போட்டு விட்டுக்கிறாங்க. ஏன் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்துல அதான் மிகச்சிறந்த திருமணம் ஒரு பாட்டியும், லவ் மேரேஜ்ன்றது அவங்க அவங்க புரிந்துணர்வுக்கு பின்னால வரக்கூடிய திருமணம் என்ற ஒரு பாட்டியும் சொல்றது. ரெண்டுமே பிழை. அது லவ் மேரேஜ் அப்படி என்று சொல்ற நம்ம விளைவுகளை சொல்லிட்டோம், அது வராம இருந்தா உனக்கு நல்லது. ஆனா திருமணம் என்பது நீ தெரிவு செய்யறதை பொறுத்து தான். அது அரேஞ்ச் மேரேஜ் ஆயிருந்தாலும் சரி, அங்க எப்படிப்பட்ட தேர்வு நடக்குது, குடும்பம் எப்படி தேருது, அவங்களோட இலக்குகள் என்ன, பொருளாதாரமா, விளையாட சீதனமா, அல்லது என்ன வேற வேற மார்க்கமற்ற இதா, அப்ப மோசத்துல என்ன செய்ய முடியும். சில வேளை இந்த இஷ்கில விழுந்தவன் ஒரு மார்க்க ரீதியான ஒரு ஆள்ல விழுந்து டக்குன்னு அவசரமா கொண்டு வந்து சேர்த்து திருமணத்தை பண்ணி அவன் நல்லா இருப்பான். வழிமுறை தான் அங்க பிரச்சனையில வருது, ஆரம்ப நிலை பிரச்சனையா வருதே தவிர இப்படி ஒரு வாதத்தை வச்சு என்ன செய்யறேன்னா ப்ரொமோட் பண்றது. அப்படி வாதத்தை வச்சு ப்ரொமோட் பண்றது. அது எதெல்லாம் ப்ரொமோட் பண்ண, உங்களுக்கு இந்த ஆணுடன் விருப்பம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? ஆண்ட ஒரு கேள்வி கேட்கிறவனும் வெக்கம் கட்டவன் வணங்கிட்டா, அதை வந்து பதில் சொல்றவனும் வெக்கம் கட்ட வேண்டியது நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி அது சமூகத்துல வெக்கம் இல்லாமல் ஆக்குதல். இன்னல்லதீன் யுஹிப்பூன அன் தஷி அல் ஃபாஹிஷா ஃபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில மானக்கேடான விஷயம் பரவ வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே வேதனை உண்டு, மறுமையிலும் என்ன வேதனை உண்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ இது என்ன செய்யணும்னா அந்த அந்த குடும்பத்துல கொண்டு போய் நம்ம என்ன செய்யறோம், நம்ம தெரிவிக்கிறோம் என்ற அந்த இடத்துக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம வர வேண்டும்.